உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
சேவை பெறும் உரிமை சட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று பாமக நிறுவனர் Ramadoss வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், தமிழ்நாட்டில் மக்களுக்கு தேவையான சான்றிதழ்கள் உள்ளிட்ட அரசின் சேவைகளை பெற மிக அதிக அளவில் கையூட்டு வழங்க வேண்டியிருக்கிறது. வாக்களித்த மக்களுக்கு பொது சேவை வழங்கும் அடிப்படை கடமையை நிறைவேற்றுவதில் கூட தமிழக அரசு படுதோல்வி அடைந்துவிட்டது. தமிழக மக்களுக்கு தேவையான ஜாதி சான்று, பிறப்புச் சான்று, இறப்புச் சான்று, வசிப்பிட சான்றிதழ், வருவாய் சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், பட்டா மாறுதல், திருமண பதிவு சான்று, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, நில ஆவணங்களின் நகல்கள், மின் இணைப்பு, குடிநீர் மற்றும் கழிவுநீர் இணைப்பு வழங்குதல் ஆகிய சேவைகளை வழங்க வேண்டியது வருவாய்த்துறை, உள்ளாட்சித்துறை உள்ளிட்ட தமிழக அரசு துறைகளின் பணி. ஆனால் தவிர்க்கக்கூடாத இந்த சேவைகளை கூட தமிழக அரசின் துறைகள் சரியான நேரத்தில் வழங்குவது இல்லை. தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் அத்தியாவசிய சான்றிதழ்கள் உள்ளிட்ட அடிப்படை சேவைகளை பெறுவதற்கு குறைந்தது 500 ரூபாய் முதல் 10,000 ரூபாய் வரை கையூட்டாக வழங்க வேண்டியிருப்பதாகவும், கையூட்டு கொடுத்தாலும் கூட குறித்த காலத்தில் சான்றிதழ்கள் கிடைப்பதில்லை என்றும் பொதுமக்கள் வெளிப்படையாக குற்றம் சாட்டியுள்ளனர். பொதுமக்களுக்கு தேவையான பல சான்றிதழ்களை பொது சேவை மையம் மூலமாகவே விண்ணப்பித்து பெற்றுக் கொள்ளலாம். அரசு அலுவலகங்களுக்கு நேரில் செல்ல தேவையில்லை என்று அரசு விதிகள் கூறுகின்றன. ஆனால் பொது சேவை மையம் வாயிலாக விண்ணப்பித்தாலும் கூட அரசு அலுவலகங்களுக்கு நேரில் சென்று கையூட்டு தர வேண்டியுள்ளது. கையூட்டு கொடுத்தால்தான் சேவை கிடைக்கும் என்பது அரசுக்கு அவமானம். பொதுமக்களுக்கு அரசின் சேவைகள் குறித்த நேரத்தில் வழங்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றால் அதற்கான ஒரே தீர்வு பொது சேவை பெறும் உரிமை சட்டத்தை நிறைவேற்றுவது மட்டும்தான். பொது சேவை சட்டம் இயற்றப்பட்டால் ஜாதி சான்றிதழ், பிறப்பு சான்று, இறப்பு சான்று, திருமண பதிவு சான்று, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, நில ஆவணங்களின் நகல்கள் உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் மக்களுக்கு வழங்கப்படுவதற்கான காலக்கெடு நிர்ணயிக்கப்படும். குறித்த காலத்தில் அரசின் சேவை கிடைக்காத மக்களுக்கு 10,000 ரூபாய் வரை இழப்பீடு வழங்கவும் சட்டத்தில் வகை செய்யப்படும். அதனால் அரசு அதிகாரிகள் குறித்த நேரத்தில் சேவை வழங்குவார்கள். அதற்காக அடுத்த மாத இறுதியில் கூட இருக்கும் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் சேவை பெறும் உரிமை சட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.